பிரச்சனைகளோடும் இந்த நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் ஒரு வகுப்பை ஸ்பெஷலி பெண்களுக்கு தான் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இன்றைக்கு ஒரு முன்னுரை என்பதனால மக்களை அழைப்பதற்காக வேண்டித்தான் இந்த மாதிரி ஒரு கூட்டம் செய்யப்பட்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதிலிருந்து ஒரு பாடமாக நீங்கள் புத்தகத்தை கொண்டு வரணும், நாங்கள் படிக்கணும், தீன் என்ன சொல்லுது, மார்க்க சட்டம் என்ன, எல்லாத்தையும் மெல்ல மெல்ல படிக்கணும். எங்க பிரச்சனை வருகுது, ஏன் பிரச்சனை, எப்படி திருமணம் முடிக்கணும், திருமண வாழ்க்கையில் என்ன சொல்லுது, எங்க கோட்டை விடுறாங்க, எந்த பிரச்சனை, எல்லாத்தையும் நாங்கள் படிக்கணும். இன்றைக்கு ஒரு முக்கத்திமா, ஒரு முன்னுரையாக உங்களுக்கு மத்தியில ஒரு சில அடிப்படைகளை உணர்த்தினேன். ஒரே ஒரு விஷயம்தான் என்னுடைய கல்வில இருந்தது. என்னென்று சொன்னா, மார்க்கத்துக்கு புறம்பாக போனால் ஷக்கீனா வராது. ஆணும் பெண்ணும் அல்ல, யாரு சேர்ந்தாலும் ஷக்கீனா வராது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்கத்தோட போனால் ஷக்கீனா வரும். அதை நாங்கள் தெளிவாக படித்த ஒரு இடம் தான். ஒரே ஒரு இடத்தை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். வாழ்க்கையில பிரச்சனை என்பது ஷக்கீனாவுக்கு என்பதை புரிஞ்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல பிரச்சனை என்றா அல்லாஹ் ஷக்கீனாவை இறக்க போறான், அதான் பிரச்சனை. ஒரு பிரச்சனையோட நீங்க சேர்ப்பு சந்தோஷப்படுவீங்களே, அதான் சந்தோஷம். ஒரு ஆறு ஓடுது, கல்லி இல்லை, ரசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு கல்லை பட்டு தண்ணி தெறிக்குது, அது ஒரு ரசிக்கிற இடம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சா அந்த சண்டையில இருந்து நீங்க படிக்கிற படிப்பின ஒரு ரசனை. பிற்காலத்துல சொல்லுவீங்க, நாங்க ரெண்டு பேரும் இப்படி பேசினோமே, இன்றைக்கெல்லாம் எங்களை எப்படி வச்சுட்டான். அது எக்ஸ்பீரியன்ஸ். உங்க புள்ளைய வளர்க்க எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது இன்பமாக இருக்கும், அது சந்தோஷமாக இருக்கும். அதனால தயவு செய்து ஒரு பெண் தன்னுடைய மாப்பிள்ளைய ஒரு கிங்கா பார்த்துட்டாங்கண்டா அவ ஆட்டோமேட்டிக்காக குயினாக போயிடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? ஒரு பெண் கணவர்மார்கள் ஜிஹாது முடிஞ்சு வரப்போக்கல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? பொம்பளைகளுக்கு தயாராகுங்க, உங்க மாப்பிள்ளைய வரவேற்க தயாராகுங்க, உங்க மாப்பிள்ளைய வரவேற்க. எப்படி தயாராகிறது? அழகா உடுங்க, அழகா உடுங்க, அற்புதமா உடுங்க. உங்க மாப்பிள்ளை ஜிஹாது களைப்புல இருந்து வரப்போகிறார், அவளை அவர் அற்புதமா வரவேற்றுங்க. அவர் உங்களை பார்த்த உடனே ஷக்கீனா மன அமைதியோட வந்துருவாங்க. பெண்கள் வீட்டுல மாப்பிள்ளைக்கு தயாராகிறாங்களா? இல்லை. நான் இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் வகுப்புல நான் பேசுவேன். அவளை அழகாக உடுத்துட்டு போறாங்க வெளியே நிகழ்வுகளுக்கு. வல்லாஹி, ஒரு முஸ்லிம் பெண் தன் மாப்பிள்ளைக்காக வேண்டிய அழகாக உடுப்பாள், அழகுபடுத்திக் கொள்வாள், வாசமாக நிற்பா. இன்றைக்கு வீட்டுல எல்லா ரெண்டு பேருமே அசுத்தம், அசிங்கம், நாத்தம். சைக்காலஜி சொல்லுது சேராது. இன்ஷா அல்லாஹ் அதை நான் கிளாஸ்ல பேசுவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மாப்பிள்ளை வர்ற நேரம் சதக்கா, சிரிப்பு. ஒரு பொம்பளை வந்து மாப்பிள்ளை பிரச்சனையோட வருவாங்க, அழகாக முகம் மலர்ந்து சிரிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று வரவேற்று. ஒரு இடத்துல ஒருவர் ஒரு ஆம்பளைய வரவேற்று பாருங்க, அவரை அதை விட சந்தோஷம் அவருக்கு இல்லை, அதை விட சந்தோஷம் அவருக்கு இல்லை. ஒரு ஆம்பளையுடைய மென்டாலிட்டி இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு சைக்காலஜி அடிப்படையில் சொல்லுவேன். யார் இன்றைக்கு வரவேற்கிறாங்க, சிரிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க, அவர் லீடர், அவரை கண்ணியப்படுத்தி எடுத்து பாருங்க, நீங்க குயினாக மாறிடுவீங்க. அவர் பிரின்செண்டா நீங்க பிரின்சஸாக மாறிடுவீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வரவேற்பு ஆம்பளைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க?
மகிழ்ச்சி கூடுதா, சந்தோஷம் கூடுதா, பெணஞ்சு ஒரு புடி தீத்துங்க சதக்காண்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? ஆயிஷா நாய் கடுமையான வருத்தம், வானாஹில், நான் ஹைலாக நிற்பேன். ரசூலுல்லாஹ் என் மடியில் அப்படியே சாஞ்சிருவாங்க. நான் கட்டு ரசூல் ஆயிஷா நாய்க்கு ஹைல் வந்தா கடுமையான வலி, அதனால ரசூலா ரசூலா என் மடியில் சாஞ்சிருவாங்க. சாஞ்சு போட்டு மற்ற நாளைக்கு அப்படி இல்லை, சாஞ்சிட்டு குர்ஆனை ஓதுவாங்க. ரசூலா என் மடியில் வானாஹில், நான் ஹைலாக இருப்பேன். ரசூல்லா ஒரு இறைச்சி துண்டை கடிச்சு, ஆயிஷா எங்கால கடிச்சிங்கன்னு கேட்பாங்க. எங்கால கடிச்சிங்க? ரசூலா அதே துண்டால கடிப்பாங்க. என்னோட அவ்வளவு நேசமாக நடப்பாங்க. சுபஹானல்லாஹ். இதை விட இதை விட உங்களுக்கு ஏதாவது மாடல் வேணுமா? இதை விட அன்பு வேணுமா? அவர் ஊட்டி விடுவதும் அவருக்கு நீங்கள் ஊட்டி விடுவதும் இதை விட ஒரு அமர்கலம் வேணுமா? அல்லாஹ்வுடைய நடிக்க தேவையில்லை, நிஜமான இயல்பிலே அது வரும். எப்பொழுது தீன் குடிக்கொள்ளப்படுகிறதோ, எப்பொழுது கல்புகள் தக்வாவால் நிரப்பப்படுகிறதோ, எப்பொழுது குர்ஆனோடு அந்த கல்புகள் சேருதோ, சக்கீனா வருகிற நேரம் ஒரு பெண்ணை, ஒரு மனைவியை கணவன் புரிவார், மனைவி கணவனை புரிந்து கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அப்படி என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் உங்களுக்கு புரிவதற்காக வேண்டி கடைசியாக ஒன்றை ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹிஜ்ரத் செய்கிற நேரம் சக்கீனாவுக்குரிய என்ன குடும்ப வாழ்க்கையில சக்கீனா இருக்கு. இந்த சக்கீனாவுடைய பெருமதியை சொல்வதற்கு உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏன்னா இன்றைக்கு நான் ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொன்னேன். ஒன்று சக்கீனா, அடுத்தது பரக்கத். இந்த ரெண்டை தான் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி வைத்தேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சக்கீனாவுக்கு ஒரு பெரிய உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஹிஜ்ரத்துக்குரிய அறிவிப்பு வரவில்லை. ஒரு தலைவர் திகாரில் எங்களுக்கு பிரச்சனை, நாங்கள் இன்னொரு ஊருக்கு ஹிஜ்ரத்து செய்கிறோம். ஏன் ஹிஜ்ரத்து செய்கிறோம்? சொந்த ஊரை விட்டு வாழ ஏலாட் பிரச்சனை முத்தினா அப்பதான் ஹிஜ்ரத்து பண்ணுவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழவே இயலாத என்ற கட்டத்துல தான் சொந்த ஊடையும் வாசல்களையும் விட்டு விட்டு சஹாபாக்கள் ஹிஜ்ரத்து செஞ்சாங்க மதீனாவுக்கு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு அனுமதி வரல. ரசூலுக்கு அல்லாஹ் சொன்னான், நீங்க போக கூடாது, நீங்களும் ஒரு சில தோழர்களும் இருக்கணும், எல்லாரும் போங்க. ஒரு தலைவர் போனா எப்படி போவாரு? அவர் நடுவுல எல்லாரும் சூழ்ந்து ஊரை விட்டு விரட்டுற டைம்ல தலைவரை பாதுகாப்பு தான் சீடர்கள் போவாங்க. அதான் வளமை, அதான் நெஜம். இன்றைக்கு சும்மா போகல, கல்யாண வீட்டுக்கு மதீனாக்கு போகல, ஊரை விட்டு விரட்டுறாங்க, வெட்டுவோம் கொள்வன்றாங்க, அதுக்காக வேண்டி ஊரை விட்டே போறாங்க. போறவர்கள் தலைவரை பாதுகாப்பாங்களா இல்லையா? வகை என்ன சொன்னது? நபியை நீங்க இருக்கணும், அவர்கள் போகணும், எல்லாரும் போகணும். எந்த தலைவராவது அச்சுறுத்தல் நேரம் இருப்பாரா? எது தெரியுமா அல்லாஹ் காட்டுறான்? சக்கீனாவை காட்ட நினைச்சான். நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த செய்தியை. அப்பதான் சக்கீனாட பொறுமதி வழங்கும். அமைதி அல்லாஹ் இறக்க நினைச்சான், அல்லாஹ் உண்ட ப்ரூஃப் பண்ண நினைச்சான். இல்லைன்னா அல்லாஹ்வுக்கு எடுத்து அவசரமா அனுப்பலாம். நபிக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்? நடு நிசி, எல்லாரும் போய் விட்டார்கள், நாட்கள் போகுது. திடீரென்று ஒரு நாள் நடு நிசியில நபிக்கு அனுமதி வருகிறது. நபியே நீங்க போங்க, நீங்க போங்க, அனுமதி வரும் வரைக்கும் நபி சுப்ஹானல்லாஹ் எந்த தலைவரும் கொலாச்சுறுத்தல் ஊர்ல இருப்பாரா? அவர் யாரோட போறார்? ஒரே ஒரு தோழர் அபூபக்கர் சித்திக். ஒரு நபி போறதாக இருந்தா பத்து பேரை சேர்த்துட்டாவது போவோம்னு நினைப்பீங்க நீங்க. அவ்வளவு அச்சுறுத்தல். இல்லைன்னா ஊடு வாசலை விட்டுட்டு போவாங்களா மக்காவுல? தியார்ல இருந்து விரட்டினா தைரியமா போவீங்களா? ராத்திரி போக பாப்பீங்க. மதீனா எங்க? கொஞ்சம் போய் பாருங்க. நபி போன இடம் எங்க? மதீனா எங்க? இந்த இடத்துல நான் நின்றா இது மதீனா என்று சொன்னா இது யமன். மதீனாவுக்கு ஆப்போசிட் சைடு யமன். ரசூலுல்லாஹ் போனது ஜபலுர் ரஹ்மா. ஜபலுர் ரஹ்மால உள்ள சவுர் குகைக்கு. அது இருக்கு யமன் பக்கத்துல. மதீனாவுக்கு போறதுக்கு சுமார் ஒன்பது நாட்கள் எடுக்கும் அந்த காலத்துல நடந்து போறதுக்கு. இன்றைக்கு பஸ்ல போறோம்னா ஒரு அஞ்சு அஞ்சு ஹவர்ல எடு போலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் போனது அந்த ரூட்ல இல்ல. அவ்வளவு அச்சுறுத்தல், போனா பிடிச்சிருவார்கள் என்று அச்சுறுத்தல். நூறு ஒட்டகம். அரபிகள்ட்ட ஒரு பண்பு இருந்துச்சு, ஒன்று டெட் பாடியை கேட்டிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் தெரியுது அல்லாஹ் எவ்வளவு வரைக்கும் ரசூலுல்லாஹ் தாமதிச்சான். மஷூரா நடக்கும் வரைக்கும், குஃபார் குறைஷிகள் மஷூரா பண்ற வரைக்கும் அல்லாஹ் நபியை தாமதித்தான். ஏன்? அல்லாஹ்வுடைய உதவியை காட்டுறதுக்கு. நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் சக்கீனாவை அல்லாஹ் எப்படி இறக்குறான். அல்லாஹ்வுடைய உதவியை காட்டு. அவங்க முடிவு செஞ்சுட்டாங்க. என்ன முடிவு? அரபிகள்ட்ட ஒரு வழக்கம் இருக்குது, தலையை எடுத்து வெட்டி இன்னொரு நாட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க, அல்லது டெட் பாடியை கேட்பாங்க. இது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலும் நடந்தது. முஸ்லிம் உம்மத்து கவலைப்பட்டது ஹுசைன் ரதியல்லாஹு விஷயத்தில் உங்களுக்கு தெரியும். அதாவது தலையை எடுத்து யசீதுடைய படை வெட்டி அனுப்பினார்கள், தலையை அனுப்பினார்கள் ஷாமுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத், அதாவது அதாவது இந்த தலையை பொறுத்தளவுல அரபிகள்ட்ட ஒரு வழக்கம் இருக்குது. ஒன்று டெட் பாடியை கேட்பாங்க, அல்லது தலையை வெட்டி நாடு கடத்துவாங்க. எங்க எடுத்தாலும் அங்கிருந்து அனுப்பி வைப்பாங்க தலையை மட்டும். அது அரபிகள்ட்டுடைய பண்புல உண்டு. என்ன கேட்டாங்க குஃபார் குறைஷிகள்? என்ன சொன்னார்கள்? ஒன்று தலை, ஒன்று டெட் பாடி. சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் போனார்கள், மூணு நாள் நின்றார்கள் ஷவுர்ல, ஜபலுர் ரஹ்மால. யோசிச்சு பாருங்க, மதீனாக்கு இப்படி போகணும், நான் கொழும்புக்கு இந்த பக்கம் போகணும், நான் போறேன் கண்டி பக்கம். என்னப்பா கொழும்பு போறேன் கண்டி பக்கம் போறாரு? அவ்வளவு அச்சுறுத்தல். அல்லாஹ்வுடைய உதவி கன்ஃபார்ம் என்பதை காட்டுவதற்கு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் செஞ்சு காட்டுறான். சூரா தௌபால அல்லாஹ் பேசுறான். போறார். போனா மூன்று நாட்கள் அஸ்மா பின் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்மா ரலியல்லாஹு வர்றாங்க, மறைமுகமா வர்றாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க யாருக்குன்னு தெரியாம. அதை மாதிரி போறாங்க. புகாரில் இந்த ஹதீஸை பார்க்கலாம். நீங்க ஜபலுர் ரஹ்மா கிடைச்ச ஏறி பாருங்க, ஏற மாட்டீங்க, முட்டையும் இடுப்பையும் பிடிச்சிருவீங்க, கஷ்டம் சவுரை ஏறுறதுக்கு, அந்த மலையில் உள்ள குகைக்கு ஏறுறதுக்கு. அல்லாஹ்வுடைய இல்லையார்களே ஷவுருக்கு போயிட்டாங்க. இப்ப யாருக்காவது யோசனை வருமா, மதீனா தானே எத்ரீபுக்கு தானே போறாங்க, அதே என்ன யமனுக்கு போறாங்க, வருவாங்களா? அல்லாஹ் எங்க கொண்டு வந்தான் தெரியுமா? குஃப் காஃபிர சவுர் வரைக்கும் கொண்டு வந்துட்டான். சுபஹானல்லாஹ், இதுதான் வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்குரிய அடையாளம். எப்படி பிரச்சனையை கொண்டு வர்றான், ஷக்கீனாவை எப்படி இறக்க போறான்னு காட்டுவதற்கு உங்களுக்கு சொல்கிறேன். நீ நபி எங்க இருக்கிறாரோ, ஜபலுர் ரஹ்மா ஏறுறதே ஒரு விஷயம், ஜபலுர் ரஹ்மான் உள்ள சௌர தேடி வர்ற அளவுக்கு அல்லாஹ் நெருக்கிட்டான். சிலந்தி பள்ளி அந்த கதை எதுவுமே ஹதீஸ்ல இல்ல, ஆனா புகாரில தெளிவா வருகுது. அபூபக்கர் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருவனை நான் பார்க்கிறேன். இவர்கள் அவனை பார்த்தார்கள், இவர் அவரை பார்த்தான். யா ரசூலல்லாஹ், குனிந்தால் எங்களை தெரிந்துவிடும். சுபஹானல்லாஹ். ரப்புல் ஆலமீன் சக்கீனாவை இறக்கணுமாம், அமைதியை இறக்கணுமாம். அதுக்காக வேண்டி என்ன செஞ்சான்னு வழங்குச்சா? எல்லாத்தையும் அனுப்பிட்டான். யாராவது அச்சுறுத்தல் இருக்கிற நேரம், தலையை கேட்கிற நேரம், ரெண்டு பேர் போவாங்களா? ஒரு அவர் தூரமா, ரெண்டு அவர் தூரமா? சாதாரண ரூட்ல போனா ஒன்பது நாள் பிரயாண தூரம், ஒன்பது நாள் பிரயாண தூரம் இருக்குது. இதுவும் வேற ரூட்ல போக போறாங்க, அது தனி அபூபக்கர் போவாங்களா? ஆயுதம் இருக்குதா? ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை. அல்லாஹ் வாக்குறுதி செய்தால் ஒரு நாள் மோசடி செய்ய மாட்டான். ரசூல்லா என்ன கேட்டாங்க? வேர்த்து வடிஞ்சு துடிச்சு போய் ரசூல்லா பதறினாங்களா? அபூபக்கர் வந்துட்டாங்களா? இதுக்கு மேலையா? எப்படி? லா தஹஃப் யா அபா பக்கர் வல்லாஹு மஅனா. அபூபக்கர் பயப்படாதீங்க, அல்லாஹ் எங்களோட. இன்னொரு செய்தியில ரெண்டு பேர் இருக்கிற நேரம் மூன்றாவதாக பாதுகாவலனுக்கு ரப்புல் ஆலமீன் இருந்தால் அந்த ரெண்டு பேருடைய நிலைமை எப்படி? அபூபக்கர், சூரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் பிரட்டி பாருங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்கிறான், வந்தவன் கிட்ட வந்தான். அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கிறான், அல்லாஹ் சக்கீனாவை இறக்கினான், சக்கீனாவை இறக்கினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை சக்கீனா இறங்கினால் அவர்கள் பதறவே மாட்டார்கள், பதறவே மாட்டார். அல்லாஹ் மதீனாவுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான் திருமணத்தில், லித்தஸ்குனு இலைஹா, உங்களுக்குரிய சக்கீனா உங்க மாப்பிள்ளை. ஃபஅன்ஸலல்லாஹு சக்கீனத் ஃபீ குலூபில் முஃமினீன், முஃமினுடைய கல்புகளுக்கு அல்லாஹ் சக்கீனாவை இறக்குறான். அல்லாஹ்வுடைய சக்கீனா வேணுமா? குடும்ப வாழ்க்கையில் சரியான முறையில் வாழுகிற நேரம் அந்த சக்கீனா எங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் பிரச்சனை வருவது என்பது சக்கீனா வரப்போகுது என்ற அடையாளம். நம்பி நில்லுங்கள். கடைசி வரைக்கும் சவுர் வகைக்கும் கொண்டு வந்த அல்லாஹ் ஏன் திருப்பி அனுப்பினான் தெரியுமா? நபிக்கு அந்த அன்பை காட்டுவதற்காக, நபிக்கு அந்த பாசத்தை காட்டுவதற்காக, நபிக்கு அந்த பாதுகாப்பை காட்டுவதற்காக வேண்டும். உங்கள் குடும்பத்துக்கு அது வராதா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது வராதா? அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதியை மீறுவானா? ஒரு நாளும் இல்லை. மோமீன்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நானும் நீங்களும் மோமீன்களாக இருக்கணும், அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அப்படி என்றார் ரப்புல் இஸ்ஸத் இந்த சபையில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தான். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது ஷேக் உஸ்மான் அவர்கள் உங்களோடு அதாவது ஒரு மஷூரா செய்வார்கள் இன்ஷா அல்லாஹ்.